இப்ப நம்ம பார்க்க இருக்கிறது மீனராசிக்கான 2026 புத்தாண்டு பலன். மீனராசி காலபுருஷ தத்துவத்துக்கு 12ஆம் வீடு மீனராசி. 12ஆம் வீடுங்கிறது மோட்சஸ்தானம் சொல்லக்கூடிய மிக சிறப்பான இடம். இந்த இடத்தோட அதிபதி தான் மீனராசி. மீனராசியில பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4, ரேவதி 1 2 3 4 அடங்கிய நட்சத்திரங்களை கொண்டது. மீனராசியோட அதிபதி குரு பகவான். குரு பகவானோட ரெண்டாவது வீடு மீனராசி. மீனராசியில சுக்கிரன் உச்சமாவாரு, புதன் நீசமாவாரு. மீனராசியை பொறுத்தவரை மீனராசிக்கு இந்த வருடம் பிறக்கையிலே ராசியில சனி, அதாவது ஜென்ம சனி இருந்து 4ல குரு இருந்து 3ஆம் இடத்துல சந்திரன், 12ல ராகு, 6ல கேது, 10ஆம் இடம் ஆகிய துணைஸ்தானத்துல சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய் போன்ற இடங்கள் வந்து மிக சிறப்பாக இருக்குது. கடந்த ஒரு 3 வருடமா மீனராசிக்கு ஏழரை சனியாலையும், அதாவது விரைச்சனி மற்றும் இந்த ஒரு வருடமா ஜென்ம சனியாலையும் மிக சோர்வுற்றும் மிக தொழில் பின்தங்கி இருந்திருப்பாங்க. மீனராசிக்காரங்க கால் பாதங்கள்ல பிளவுகள் அடிகள் ஏற்பட்டிருக்கும். மீனராசிக்காரங்க கொடுத்த படத்த பணம் திரும்ப வர முடியாம உதவி செஞ்சு அதன் மூலமா அவமானங்கள் ஏற்பட்டிருக்கும். மீனராசிக்காரங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு இப்பதான் கன்சீவ் ஆயிருப்பாங்க. அந்த குழந்தை பாக்கியம் அடைக்கிறதுக்கான நேரமும் இப்ப மீனராசிக்கு வருது. மீனராசிக்கு 4ல இருக்க குரு பகவான் ஜூனுக்கு அப்புறம் 5ஆம் இடத்துக்கு வந்து மிக சிறப்பான அமைப்பு கொடுக்க போறாரு. அதாவது குரு பகவான் தான் ராசி அதிபதியே. அவர் 5ஆம் இடத்துக்கு வந்து ராசிக்கு 5க்கு வந்து தன்னோட வீட்டையே அவர் உச்ச நிலையிலிருந்து பார்க்கறது மிக சிறப்பான அமைப்பு. ஆகவே மீனராசிக்கு இந்த வருடம் மிக பொன்னான ஆண்டாக அமையுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த வருடம் முடிவுல ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா ஆரம்பம் கொஞ்சம் கடினமா இருந்தாலும் முடியல ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். மீனராசிக்காரங்களுக்கு 12ல இருக்க ராகுவும் 6ல இருக்க கேதுவும் எதிரிகளை வெல்ற அமைப்பு, மகாலட்சுமி யோகம் போன்ற அமைப்பை கொடுக்கறனால பண வருமானங்களை பொறுத்தவரை ராகு நல்ல சிறப்பாகவே செயல்படுறாரு. அதுவும் இல்லாம மீனராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன், அதாவது 5ஆம் 3ஆம் இடத்துல உச்சமாகி இந்த வருடம் பிறக்கிறனால குழந்தை பாக்கியத்துல மிக சிறப்பாகவே இருக்கு. கர்ப்பிணி பெண்கள் தன்னோட உடல்நிலையை ரொம்ப பாதுகாப்பா பார்த்துக்கணும். ஏன்னா குரு வந்து 5ஆம் இடத்துக்கே திரும்ப வர்றது மிக புண்ணியம் செஞ்ச பிள்ளைங்களா பிறப்பாங்க. அதாவது பிள்ளைகளால மிக பேர் பெற்று வாழக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும் மீனராசிக்காரங்களுக்கு. அதனால அவங்க கொஞ்சம் மருத்துவ செலவெல்லாம் கொஞ்சம் கரெக்டா பார்த்துட்டு கொடுக்குற மாத்திரை மருந்தெல்லாம் கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப உஷாரா இருக்கிறது மிக சிறப்பு. அடுத்த வருஷம் ஜூனுக்கு மேல குழந்தை பிறக்கிறவங்களுக்கு மிக மிக யோகமான நேரம். குழந்தைகள் மூலமாக மிக மிக தெளிவா நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு மீனராசிக்காரங்களுக்கு அமையுது. 12ல இருக்க ராகு தொலைதூரத்துல இருந்து திடீர் தகவல் மூலமா முன்னேற்றங்களை ஏற்படுத்துவாரு. அதுவும் இல்லாம மீனராசிக்காரங்களுக்கு வெளிநாடு செல்ல இருக்கிறவங்களுக்கு இந்த ஜூன் வரை வெளிநாட்டுக்கான அமைப்பு மிக சிறப்பாகவே இருக்கு. கோயில் திருப்பணி செய்யறவங்களுக்கெல்லாம் அந்த ராகு மிக பெரிய யோகமான நேரத்தை கொடுப்பாரு. கோயில் திருப்பணினா கோயில் ஏற்கனவே கட்டிக்கிட்டு இருக்கிறவங்க, கட்டி முடிக்க போறவங்களுக்கெல்லாம் மிக யோகமான நேரமா அமையும். சிறப்பாகவும் இந்த ஜூனுக்கு அப்புறம் அந்த கோயிலை கட்டி முடிச்சு நல்ல ஒரு பேரு புகழும் பெறுவாங்க.
இந்த ராகு உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் பணவரவையும் கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காரு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து 10ல இருக்க சுக்கிரன் புதன் சூரியன் செவ்வாயை குரு பாக்குறனாலையும் குரு வந்து புதனோட பரிவர்த்தனை, குரு வீட்டுல சுக்கிரன் புதனும் புதன் வீட்டுல குருவும் இருக்கிற காரணத்தால இந்த வருஷம் தொழில் செய்யறவங்களுக்கு மிக சிறப்பான அமைப்பு. அதாவது தொழில்னா இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு எந்த தொழில் செஞ்சாலும் தொழில முன்னேற்றம் கன்ஃபார்மா இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. மருத்துவத்துக்கு படிக்க காத்திருக்கும் குழந்தைகளுக்கு ஜூனுக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஜூனுக்குள்ள வெளிநாடு சென்று MBBS படிக்கிறதுக்காக காத்திருக்கவங்களுக்கும் நல்லாவே இருக்கு. அதாவது ஜூனுக்குள்ள வெளிநாடு சென்று படிக்கிறவங்களுக்கு மிக சிறப்பா இருக்கு. கடந்த 3 வருடமா இருந்த போராட்டம் அடுத்த 4 வருடங்களுக்கு இருக்காது. ஏன் என்ன காரணம்னா அடுத்து ஜூனுக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி மிக சிறப்பா இருக்கு. ராசியவே குரு வந்து பாக்குறனாலையும் அந்த வீட்டோட அதிபதியே அவர் உச்சமாகறனாலையும் மிக சிறப்பான வருடமாக மீனராசிக்கு ஜூனுக்கு மேல இந்த வருடம் அமையுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்ன கொஞ்சம் ஜூன் வரை கொஞ்சம் பகல் கனவு அதிகமாக காணுவாங்க, நல்லா தூங்குவாங்க, சோம்பேறித்தனம் ஆட்கொண்டு இருக்கும். அதுலேருந்து வெளில வர்றதுக்கு உடற்பயிற்சி செய்யறது, கோயில்களுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது போன்ற விஷயங்களை செஞ்சாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். போட்டி எக்ஸாமு, எலெக்ஷன் இதெல்லாம் ஜூனுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நல்லா இருக்கு. அதுல எந்த இது தோல்வி இல்லாம வெற்றி பெறுவாங்க. சொல்லி அடிச்சான் கில்லிங்கிற கணக்கா இருக்கும் ஜூனுக்கு அப்புறம். அதுல எந்த மாற்றம் இல்லை. மன ரீதியா ரொம்ப சோம்பேறித்தனம் இருக்கும். அது இந்த ஜூன் வரை ரொம்பவே ரொம்ப ஆட்கொள்ளும். அதுல இருந்து கொஞ்சம் வெளில வர்றதுக்கு மெடிடேஷன், அதாவது தொலைதூரம் சென்று கோயிலுக்கு வழிபட்டு வர்றது, கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை குறைக்கிறது ஜூன் வரை ரொம்ப நல்லதா இருக்கும். சும்மாவே தூங்கிக்கிட்டு இருக்க மாதிரியே வரும் இந்த நேரம். அது மட்டும்தான் கொஞ்சம் மைனஸா இருக்கு. அதுவும் வந்து இந்த ஜூன் வரை தான், அதுக்கப்புறம் முழிச்சிருவாங்கங்கிறது வேற விஷயம். ஜூன் வரை கொஞ்சம் முடக்கமா இருக்கும். அடிவயிறு, பாதம், கழிவு பாதை போன்ற விஷயங்கள் போல கழிவுப்பாதை போன்ற இடங்கள்ல ஆரோக்கிய குறைபாடு நிச்சயமா காட்டுது. ஏன்னா 12ஆம் இடத்துல ராகுவும் 8ல கேதுவும் இருக்கிறனால 5ஆம் இடத்துக்கு ஜூனுக்கு அப்புறம் குரு வரனால இந்த இடத்துல எல்லாம் பிரச்சனைகளை காட்டும். அதனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை செயல்படுறது நல்லது. குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும் ஜூன் வரை. அதனால குடும்ப விஷயங்கள்ல கரெக்டா செயல்படுறது ரொம்ப நல்லது. லக்னத்து ராசியிலே சனி இருக்கனால ஜூனுக்கு அப்புறம் குரு பாக்குறதுனால அந்த பிரச்சனைகள் என்னன்னா விடுதலை ஆவாங்க. டிராவல்ஸ் தொழில் பண்றவங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் மிக சிறப்பா இருக்கு. இப்பயே நல்லா தான் இருக்கு, ஜூனுக்கு அப்புறம் இன்னும் மிக சிறப்பா இருக்கும் டிராவல்ஸ் வந்து. அப்புறம் சனிக்கிழமை நைட்டு எக்காரணம் கொண்டும் மீனராசிக்காரங்க லாங் டிராவல் வச்சுக்க கூடாது. அதே மாதிரி சனிக்கிழமை நைட்டு 6 மணிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை காலைல 6 மணி வரை தொலைதூர இடங்களுக்கு செல்றது, பார்ட்டிகளுக்கு செல்றது, இது போன்ற விஷயங்களை அறவே தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஜென்ம சனி காலங்கள்ல சனிக்கிழமை சனியோட தார்மீகமான அந்த தாக்கம் அதிகமா இருக்கும். அதுவும் அந்த இரவு நேரங்கள்ல தாக்கம் ரொம்பவே அதிகமா இருக்கும். சனிக்கிழமை இரவு 6 மணிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி வரை ரொம்ப வெளியில செல்றது, தேவையில்லாத பழக்க வழக்கங்களை குறைச்சிக்கிறது அந்த நேரத்தை ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆரோக்கியமா வந்து ஓரளவுக்கு ஜூனுக்கு அப்புறமே நல்லாவே இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஃப்ரெண்டு நம்ம யார்கிட்ட பழகுறோம், எப்படி பழகுறோங்கிறது ஜூன் வரை உஷாரா இருக்கணும். ஜூன் வரை நண்பர்களுக்கு கையெழுத்து போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, நான் அங்கே வா கடை வாங்கி தரேன், இங்கே கடை வாங்கி தரேன்னு வாய் சவால் விடுறதெல்லாம் மிகப்பெரிய ஃபியூச்சர்ல அடுத்த 4 வருஷத்துக்கு வச்சு செஞ்சிடும். அது இந்த ஜூன் வரை அந்த மாதிரி விஷயங்கள்ல செயல்படாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி காதல் வைக்கிறேன், காதலிக்கிறவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறேங்கிறது, அடுத்து நம்ம காதல் பண்றதையே வந்து ஜூனுக்கு அப்புறமா தான் முறையா திருமணத்துக்கு கொண்டு போவோம். ஜூனுக்கு முன்னாடி காதல் திருமணங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி மீனராசி பெற்றோர்கள் குழந்தைகள் மேல ரொம்ப அக்கறை வேணும், கண்டிக்க கூடாது எக்காரணம் கொண்டும். ஏன்னா குருவே ராசி அதிபதிகள்னால 5ஆம் இடத்துக்கு வரப்போறாரு, உச்சமாயிங்கனால ராசியில சனி இருக்கனால எக்காரணம் கொண்டும் குழந்தைகளை அதிகமா வன்மமா கண்டிக்கிறது, அடிக்கிறது, திட்டுறது எல்லாம் வச்சுக்காம மென்மையா கண்டிச்சு அதன் மூலமா வேலை வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ உங்க ராசிக்கு ரொம்ப கண்டிச்சிங்கன்னா குழந்தைங்க தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அது ஜூன் வரை. அதனால குழந்தைகள் மேல அக்கறை கொண்டு சாதாரணமா சொல்லி புரிய வைக்கிறது மிக சிறந்த விஷயம். வெளிநாட்டு யோகங்கிறது ஜூன் வரை நல்லாவே இருக்கு. ஜூனுக்கு அப்புறம் கொஞ்சம் குறையும். ஜூன் வரை வெளிநாடு போறவங்க சர சரன்னு வெளிநாடு போயிடுவாங்க. பணம் கட்டி காத்திருக்கவங்களுக்கெல்லாம் ஜனவரியிலேருந்து மே 15க்குள்ள வெளிநாடு போற யோகம் மிக சிறப்பாக அமையுது. கலைத்தொழில், மீடியா இது சம்பந்தமா இருக்கவங்களுக்கு இந்த வருடம் பொன்னான ஆண்டா அமையும். கொஞ்சம் மார்ச் வரை முடக்கமா இருக்கும், அப்படியே கொஞ்சம் சோம்பேறித்தனமா போகும். ஏப்ரல், மே, ஜூன் எல்லாம் அப்படியே ஸ்டார்ட் ஆகி அடுத்த வருஷம் டிசம்பருக்குள்ள படம் பண்ண காத்திருக்கவங்க, ஏதாவது மீடியாவில் தொழில் செய்ய காத்திருக்கவங்க எல்லாத்துக்கும் மிக நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். ஐடி சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. திடீர் டிரான்ஸ்ஃபர் மூலமா வெளியூருக்கு போய் வேற லாங்குவேஜ், அதாவது அதர் லாங்குவேஜ் மக்களோட பழகி முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான அமைப்பு ஐடி தொழிலில் இருக்கவங்களுக்கு இருக்கு. கொஞ்சம் ஆஃபீஸ்ல நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, டீம் மேனேஜர், டீம் லீடர் இந்த பொசிஷன் இருக்கவங்களாம் நம்ம கீழே இருக்கவங்கள அனுசரித்து செல்றது நல்லது. அவங்களோட ரொம்ப தொந்தரவு பிரச்சனைகளோ பண்ணாங்கன்னா அவங்க நமக்கு பின்னாடி ஏதாவது வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. இப்பயே அது அடுத்த 4 வருஷத்துக்கு பாதிப்பை கொடுத்துரும், பார்த்துக்கோங்க. வயதானவங்களுக்கு வந்து பாதங்கள், அப்புறம் ஏற்கனவே இருதய ஆப்ரேஷன் நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த ஜூனுக்கு அப்புறம் ரெக்கவரி டைமிங் சூப்பராக இருக்கு. அப்படி இல்லைன்னா இந்த ஜூனுக்குள்ள ஒரு தடவை இசிஜி, ஹார்ட் செக்கப் எல்லாம் வயதானவங்க எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. பாதம், அடிவயிறு இது போன்ற இடங்கள்ல வயதானவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதாவது சனிக்கிழமை விநாயகர் அல்லது அனுமன் வழிபாடு மிக சிறந்தது. அனுமனுக்கு வெத்தலை மாலை வாங்கி சாத்தலாம். விநாயகருக்கு தேங்காய், சதுர தேங்காய் உடைக்கலாம் சனிக்கிழமை. அதே மாதிரி நம்ம ஊர்ல இருக்க காவல் தெய்வம் கருப்பர், முனீஸ்வரர், ஐயனார், வீரபத்திரர் இது போன்ற காவல் தெய்வங்கள்ல சனிக்கிழமை தோறும் வணங்கி வர்றது மிக சிறப்பான அமைப்பா இருக்கும். ஏன்னா ஏழரை சனியில காவல் தெய்வங்கள் நின்று செயல்படுவாங்க. சனிக்கிழமை சோறு தயிர் சாதம் செஞ்சு அனாதாசிரமத்திலேயே, அப்படி இல்லைன்னா நம்ம முதியோர் இல்லத்துல ஹேண்டிகேப்டு, அதாவது கைகால் நடக்க முடியாதவங்க போன்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமா இந்த வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். மீனராசிக்காரங்களுக்கு 2026 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் ஆசீர்வாதம் நலம் பெற வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.